வீட்டில் ப்ரெட்டு வாங்கினோன்னா அந்த சைடில் கடைசி முதலும் கடைசியும் இருக்கிற ப்ரெட்டை யாருமே சாப்பிட மாட்டோம். அது அப்படியே இருக்கும். அதை வந்து நம்ம தூக்கி தான் போடுவோம், காக்காய்க்கு எதுக்காது. அந்த மாதிரி ப்ரெட்டை சேர்த்து வச்சு திடீர்னு விருந்தாளி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அல்வா பண்ணி கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலர் எதுவுமே போடாமல் ப்ரெட்டில் இருக்க கலரே இதில் இருக்கும். அதனால கலர் போட வேண்டாம். நேச்சுரலாகவே ப்ரெட்டுக்கு உண்டான கலர்லேயே நல்ல டேஸ்டியான வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கோம். அதில் தேவையான அளவு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்த உடனே கிஸ்மிஸ் பழம் சேர்த்து அதுவும் நல்லா உப்பி வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ முந்திரி பருப்பு கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. கிஸ்மிஸ் சேர்த்துட்டோம். கிஸ்மிஸும் சேர்த்துட்டு நல்லா உப்பி வந்த உடனே இந்த முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் ஒரு சின்ன தட்டுலேயோ கிண்ணத்துலேயோ மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சு. கேஷ்யூநட்டும் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இதை வந்து ஒரு பேனில் எடுத்துட்டோம். மிச்சம் நெய் அந்த பேன்லேயே இருக்குது. நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எடுத்த நெய்யில் வறுத்தது போக மீதி அப்படியே இருக்குது. இதில் நம்ம இந்த சைடு ப்ரெட் எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். அது நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும் ஒரு வாரத்தில். அதை மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அந்த ப்ரெட்டு பொடியை தான் 4 ப்ரெட்டு இது, அதை வந்து இப்போ அந்த நெய்யில் போட்டு வறுக்கிறோம். நல்லா கலர் மாறி வரணும், கருகக்கூடாது. நல்லா வாசனை வரும். நெய்யோட ப்ரெட்டும் சேர்ந்து வாசனை வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எதுக்குன்னா பால் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூடான சட்டியில் பால் ஊற்றுறோம்னா திரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன செய்கிறோம், இந்த ப்ரெட்டில் உப்பு இருந்திருக்கும், ஈஸ்ட்டு எல்லாம் இருக்கும். அதனால் திரையாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டோம். அதுக்கப்புறம் 100லேருந்து 150 கிராம் சுகர் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கிண்டி விடணும். இந்த சுகரை நம்ம முதலையே சேர்த்து தண்ணி விடாமல் சேர்த்தோன்னா கட்டி ஆயிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு சுகரை சேர்த்துட்டோம். சுகர் இப்போ நல்லா மெல்ட் ஆகி வருது. தண்ணி இருக்கிறதுனால நல்லா மெல்ட் ஆகி வருது. ப்ரெட்டும் வெந்து வருது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு 200 ml பால் ஊற்றுறோம். இந்த நேரத்தில் பால் கோவா இருந்ததுன்னா அதையும் ஊற்றிக்கலாம். அன்ஸ்வீட்டன் கோவா இருந்தாலும் அதையும் நம்ம போட்டுக்கலாம். எல்லார் வீட்லேயும் பால் கோவா எல்லா நேரமும் இருக்காது. பால் எப்போவும் இருக்கும். கொஞ்சம் திக்கான காய்ச்சி வச்ச பாலை இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். இந்த பாலும் ப்ரெட்டும் நல்லா ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் கெட்டியாகி வரணும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாகி வர்ற வரைக்கும் கை விடாமல் கிண்டி விடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. பால் தெரிஞ்சு போகாமல் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விடணும். அதுதான் முக்கியம். இதில் கலர் வேணும்னா போட்டுக்கலாம். நான் எந்த கலரும் போடலை. ஏன்னா அந்த சைடில் இருக்கிற கலரே எனக்கு போதுமான அளவுக்கு இருந்தது. ப்ரெட்டு அந்த ரோஸ்ட்டோட கலர் அப்படியே இருக்குது பாருங்கள். அதனால் நான் அதையே போதும்னு வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா கிண்டியாச்சு. சட்டியில் ஒட்டாமல் வரணும். தேவைன்னா கூட கொஞ்சம் பால் விட்டுக்கரலாம். அதாவது கிண்டுறதுக்கோ டைட்டாக இருந்தாலோ இல்லை இன்னும் கொஞ்சம் பால் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சாலோ ஊற்றிக்கலாம். நான் வந்து அந்த 200 ml பாலில் கொஞ்சம் மிச்சம் இருந்ததை தான் இப்போ நான் ஊற்றிக்கிட்டேன். தேவைப்பட்டால் ஒரு 10 அல்லது 20 ml அளவுக்கு பால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டாச்சு. இது வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்தாலும் நல்லா நிறக்க இருக்கும். வந்திருக்க விருந்தாளிங்களுக்கு கொடுத்தாலும் நல்லா திருப்தியாக இருக்கும். நம்ம கொடுத்த இலையில் படைக்கிறவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு ஸ்வீட்டு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு கிண்டி விடுறோம். நல்ல சுவையான Bread halwa ready ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்குது. அந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக மட்டும் சீக்கிரமாகவே ஆயிரும் இந்த அல்வா. அடியில் இந்த பாருங்கள், ஒட்டக்கூடாது. நல்லா திரண்டு வர்ற அளவுக்கு கிண்டி எடுத்துட்டோன்னா சுவையான Bread halwa ready. Video உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.